எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. சாயப்பாவோட அதி அற்புதமான விஷயங்கள்னால தான் நம்ம நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்றது தெரிய வருது. சாயோட குழந்தைகளை தான் அவர் தேர்ந்தெடுத்து வந்திருக்காரு. அவர் எல்லாத்துக்கிட்டேயும் போனாரான்னு பார்த்தா இல்லவே இல்லை. அவருக்கு பிடிச்ச குழந்தைங்கள இந்த குழந்தைங்ககிட்ட போனால் இவங்கள நம்ம கரெக்ட் பண்ணினா இவங்க இந்த கலியுக காலத்தில் பாதுகாப்பாகவும் நல்லா செயல்படக்கூடியவங்களாகவும் திறமை மிக்கவங்களாகவும் ஒரு பூரணமான வாழ்க்கையை வாழ்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு தான் அந்த ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு கொடுக்கறக்காக தான் அவர் நம்மக்கிட்ட வந்திருக்காரு. ஆனால் நம்ம அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமானா கிடையாது. நம்மளுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது, துக்கங்கள் இருக்குது, துயரங்கள் இருக்குது. எல்லாம் இருந்தாலுமே அதுக்கு உண்டான காரணம் என்னென்னா நம்ம செயல்படாமல் இருக்கிறது தான். ஆனால் நம்ம அதை உணர்றதே கிடையாது. நாம் மற்றவங்க மேலே பழி போடுறோம். ஏதோ ஒரு வகையில் ஒரு முன்னேற்றம் வந்துச்சுன்னா கூட அதனால் பின்னாடி நாம் ஏதாவது கஷ்டப்பட்டோம்னா அதுக்கு காரணம் மற்றவங்க வச்ச கண் திருஷ்டி தான் அப்படின்றது சொல்கிறது வழக்கமாக ஆயிடுச்சு. நம்ம மேலே என்ன மிஸ்டேக் இருக்குது, நாம் என்ன பண்ணினோம் அப்படின்னு ஆராயாமல் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க பொறாமப்படுறாங்க அப்படின்றத வச்சு தான் நாம் டிசைட் பண்ணிடுறோம் இந்த மாதிரி இது கண் திருஷ்டின்னு. ஆனால் அதனால் கிடையாது. நமக்கு மனப்பக்குவமே இல்லை, அமைதி இல்லை, பொறுமை இல்லை, நம்பிக்கை இல்லை. எல்லாத்துலேயும் ஒரு அவசரம். உடனே கார் வாங்கிடணும், உடனே பஸ் வாங்கிடணும், உடனே நகை வாங்கிடணும், உடனே வீடு வாங்கிடணும், எல்லாம் உடனுக்குடனே நடக்கணும்னா இந்த காலம் சீக்கிரமாக முடியாது. நம்மளோட கர்மாக்களை கழியற வைக்கிற வரைக்கும் இந்த காலம் நீடிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் நம்மளுக்கு அது தெரியறதில்ல. நம்ம டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே முடியணும்னு நினைக்கிறோம். டக்கு டக்குன்னு எதுவுமே முடியாதுங்க. பொறுமையாக போனால் தாங்க மேலே ஏற முடியும். டக்கு டக்குன்னு போனோம்னா எங்காவது ஸ்லிப் ஆகி கீழே தாங்க விழுகணும். அது தெரியறதில்ல. பூரணமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கலாம். சரி, சாயப்பா வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து ஒரு பூரணமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தான் அவர் வழி சொல்லுவார். அமைதியான மனத்துடன் இருங்கள். உங்கள் கஷ்டங்கள் இன்று முடிவுக்கு வரலைனாலும் கூட ஒரு நாள் கண்டிப்பாக முடிவுக்கு வரும். அது சீக்கிரமாக வந்துடும். படைக்கும் தெய்வமாகிய பிரம்மாவிலிருந்து புல் பூண்டு வரை இப்பிரபஞ்சத்தில் எங்கும் நிலவி நிற்கும் அளவுக்கு முடிவற்றதுமான பூரண பூரணமானதுமான முழு முதற் பொருளே பாபாவாக உருவெடுத்து நம்மக்கிட்ட வந்திருக்காரு. இதுவரைக்கும் கஷ்டம் முடிவுக்கு வராத நிலை உங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இதை எப்படி சரிபார்க்கலாம் அப்படின்னு நாம் பார்ப்போம். நம்மக்கிட்ட என்னெல்லாம் தேவையில்லாமல் இருக்குதோ அதெல்லாத்தையும் தூக்கி போட்டுறணும். பணப்பெருமை, குலப்பெருமை, ஜாதி பெருமை, கல்வி செருக்கு, பக்தி செருக்கு என எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக தூக்கி போட்டுறணும். எங்கள் அப்பா அப்படி, எங்கள் அப்பா அதை வச்சார், எங்கள் அப்பா இது வச்சார், எங்கள் வீடெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நான் என்ன அழகாக இருக்கேன் பாரு, வேண்டாம். நம்ம என்னோடய குலம் பாரு, எங்களோட முன்னோர்கள் பாருங்க, வேண்டாம். என்னோடய ஜாதி பாருங்கள், நாங்கள் இந்த ஜாதி, நீங்களாம் இந்த ஜாதி தான், வேண்டாம். நான் இந்த படிப்பு படிச்சிருக்கேன், நீ என்ன படிப்பு படிச்சிருக்க, வேண்டாம். நான் சாயப்பாவை கும்பிட்றதுனால நான் சாயப்பாவோட குழந்தை தான் அப்படின்னு பணிவு இருக்கணுமே ஒழிய அந்த இடத்துல தலகணம் இருக்கவே கூடாது. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுறணும். இது நம்மளுக்கு நன்மை தர்ற மாதிரி தெரியலாம், ஆனால் யாருக்குமே நன்மை தெரியாது. அது நம்மளுக்கு தீங்காகவே தான் இருக்கும். அதுபோல தான் வறுமை, ஏழ்மை, தாழ்வு மனப்பான்மை, குலத்தாழ்ச்சியாக நினைத்தல், பிறரை விட வசதி குறைவு என எண்ணுதல் போன்றவையும் பாவங்கள். இது அத்தனையும் பாவத்துக்குண்டானது. இவற்றையும் மனதிலிருந்து எடுத்து தூக்கி போட்டுறணும். இவற்றால் எந்த நன்மை தீமையும் நம்மளுக்கு கிடையாது. நாம் நினச்சிட்ருக்கோம் இதனாலெல்லாம் நம்ம பெருமை அடைகிறோம், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு. தூளி கூட கிடையாது. வாழ்க்கை வாழ்வதற்காக தரப்பட்டுள்ளது. நீங்கள் வாழ்வது போலவே பிறர் வாழவும் நினைத்தால் உங்கள் துன்பங்கள் முற்று பெற்றுவிடும். நான் இப்படி சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, என்னை கருவியாக கொண்டு சாயி எல்லாமே சொல்கிறாரு அப்படின்றது தான். அவர் என்னென்னா, நம்ம சொல்கிற விஷயங்கள் கொஞ்ச நாள் மற்றவங்க காதில் போய் கேட்கட்டும் அப்படின்றதுனால தான் சில வார்த்தைகளே நம்மளுக்கு வருது. நான் சொல்கிறது மட்டும் இல்லை, யார் சொன்னாலும் உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களாகட்டும், உறவினர்களாகட்டும், அவங்க அம்மாவாகட்டும், அவங்க பொண்டாட்டி புருஷனாகட்டும், குழந்தைங்களாகட்டும், எல்லாருமே சொல்கிற விஷயம் உங்கள் காதுக்கு வரும்னா அவர் ஏதோ உங்ககிட்ட சொல்ல வராருன்னு தான் அர்த்தம். சரியா? ஒரு சக்தி நம்மளை வந்து தூண்டுது. அந்த சக்தி சாயப்பாவோட சக்தி தான். நம்ம அவரை கும்பிட்றனால, நம்ம நம்மளை தேடி அவர் வந்ததுனால சாயப்பாவோட சக்தி. இதா முருகராக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, ராமராக இருந்தாலும் சரி, அந்த சக்தி எதை நாடுதோ, எந்த சக்தி உங்களை நாடி வருதோ அந்த சக்தி மேலே தான் உங்களுக்கு அளவு கடந்த பாசம் இருக்கும். சரிங்களா? இந்த குரு பக்தியின் மகிமையும் வேறு எதையும் நாடாமல் சாய் பாதத்தையும் நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு நன்மைகள் ஏகப்பட்டன வரும். அதை அனுபவித்து உணர்ந்துக்கலாம். நாம் வாழ்க்கையின் சிறப்பு எங்கே இருக்குது என்பதை முதலாவது நிச்சயப்படுத்திக்கணும். ஏன்னா அப்போ தான் தடைகளெல்லாம் வெல்ல முடியும். தடைகள் என்பது எல்லாமே நம்மை தொலைத்து விடும் தொல்லைகள் அல்ல, நம்மை முன்னேற்றி செல்ல தூண்டுபவை. எனவே நம்மோடு இருக்கும் சாயை துணை கொண்டு முன்னேறிட்டு போயிட்டே இருப்போம். நம்ம சாய் பூரணமானவர். அவர் படைத்த உலகம் பூரணமானது. அவரது அருளும் பூரணமானது. அவரது படைப்புகளான நாமும் பூரணமாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி அவர் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கிறது தான். ஆனால் கொஞ்சமே பொறுமையாக இருக்கிறதும் கூட. அப்போ தான் நம்ம நல்லபடியாக இருக்க முடியும். கடவுள் மேல் கொள்ளும் பக்தியை மட்டுமே கொண்டு ஒருவன் அவன் வாழ்வில் வெற்றி பெற இயலாது. அந்த கடவுள் கொடுக்கும் வாய்ப்புகளை தக்க சமயத்தில் பயன்படுத்தி கொண்டு அவன் முன்னேற முழு முயற்சியும் மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவன் வாழ்வின் உச்சத்தை அடைய முடியும், பூரணமான வாழ்க்கையை பெற முடியும். நாமும் அதுக்கெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.